அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லம். இனிமேல் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, தலாயில் கைராவை ஓதிட்டு ஆரம்பம் செய்கிறோம். இதில் முந்நூற்றி நாற்பத்தஞ்சாம் பக்கம் பாருங்கள், முந்நூற்றி நாற்பத்தஞ்சாம் பக்கம். இது ஞாபகம் வரல எடுத்து வைக்க. முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. நான் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொருத்தரையும் ஓதும் போதெல்லாம் நான் வந்து இன்ட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லம். சங்கை மிகு இந்த நபியின் விஷயத்தில் என் உள்ளத்தை விட்டும் சந்தேகத்தையும் ஐயப்பாட்டையும் நீக்கினாயோ, அனைத்து உறவினர்கள் நேசர்களின் பிரியத்தை விட அவர்களை பிரிய அவர்களது பிரியத்தை என்னில் மிக மிகக்கச் செய்தாயோ அதுபோல. நல்லா கவனிங்க வார்த்தைகளை. சங்கை மிகு இந்த நபியின் விஷயத்தில் என் உள்ளத்தை விட்டும் சந்தேகத்தையும் ஐயப்பாட்டையும் நீக்கினாயோ, அனைத்து உறவினர்கள் நேசர்களின் பிரியத்தை விட அவர்களது பிரியத்தை என்னில் மிகக்க மிகைக்க செய்தாய். மிகைக்கனா அதிகமாக்குறதுன்னு அர்த்தம். அதுபோல யா அல்லா யா அல்லா யா அல்லா, எனக்கும் அவர்களை நேசித்த பின்பற்றிய ஒவ்வொருவருக்கும் கியாமத்து நாளில் எவ்வித கணக்கும் தீர்ப்பும் தண்டனையும் கேவலமும் கண்டனமும் இன்றி அவர்களது தோழமை மற்றும் அவர்களது சிபாரசை நீ ரிஸ்க் அளிப்பதையும், மேலும் எனது பாவங்களை மன்னிப்பதையும் எனது குறைகளை மறைப்பதையும் உன்னிடம் கேட்கிறேன். பாருங்க, எவ்வளோ பெரிய வார்த்தைகள் இது. வந்து நமக்கு கனவுல கூட நினச்சி இப்படியெல்லாம் கேட்கறதுக்கு நமக்கு தெரியாது. அது எந்த ஆளுன்னு கேட்டாங்களோ எனக்கு தெரியாது. இந்த கிதாபில் என்ன இருக்குது பார்த்தீங்களா? யா அல்லா யா அல்லா யா அல்லா, எனக்கும் அவர்களை நேசித்த பின்பற்றிய ஒவ்வொருவருக்கும் கியாமத்து நாளில் எவ்வித கணக்கும் தீர்ப்பும் தண்டனையும் கேவலமும் கண்டனமும் இன்றி அவர்களது தோழமை மற்றும் அவர்களது சிபாரிசை நீ ரிஸ்க் அளிப்பதை. ரிஸ்க்குன்னா என்ன செய்ய, அல்லாஹ் அளிப்பதை நம்ம நம்ம அல்லாட்ட கேட்குறோம். மேலும் எனது பாவங்களை மன்னிப்பதையும் எனது குறைகளை மறைப்பதையும் உன்னிடம் கேட்கிறேன். ஈகை மிக்கவனே, மன்னிக்க மன்னிப்பு மிக்கவனே. இது மாதிரி ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாசிப்போம், நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் இன்னைக்கு என்ன பேச போகிறேன்னு பாருங்கள்.
இது தலாயில் ஹைரா வந்து யாரெல்லாம் வாங்குறீங்களோ அதில் என்ன நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த மறுபடியும் உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். ஏன்னா கொடுத்து கூட ஒரு சிலர் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஒம்பது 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 மூணு ஒம்பது போடுங்க, நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. மறுபடியும் சொல்கிறேன், ஒம்பது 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 நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நான் என்ன துவா செய்கிறேன்னு பாருங்கள். தலாயில் ஹைராவை யார் வாங்கினாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் சொல்லுங்கள், உங்களுக்கு உங்கள் முன்னாடியே நான் என்ன செய்வேன், துவா செய்வேன். இப்போ ஒரு அம்மா அவங்களே ஃபோன் பண்ணி அம்மா நான் வாங்கிட்டேன்னாங்க. அவங்களுக்கு மனசார அல்லாவுக்கு நன்றி சொல்லி நான் துவா செஞ்சுட்டேன். அந்த மாதிரி யாரெல்லாம் வாங்குறீங்களோ அவங்களாம் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் முன்னாடியே உங்கள் ஃபோன்லேயே உங்களுக்கு நான் துவா செய்வேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ஒரு பொண்ணு என்கிட்ட வந்து கேட்டிருந்தா, அப்புறம் அதுக்கு அவளுக்கு வந்து இப்போ குரான் வந்து சேர்ந்துருச்சு. அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, அம்மா ஒரு நாளைக்கு மூணு பேர் நாலு பேர் வாங்குறாங்கன்னாங்க. அப்போ எவ்வளோ பெரிய புகழ் பாருங்க, எவ்வளோ பேருக்கு எல்லாம் அந்த ரஹமத்தாக்கி வச்சுட்டான். அதனால் யாரெல்லாம் வாங்கலையோ இன்னும் வாங்குற வாங்குறீங்களோ வாங்குறவங்க எனக்கு ஃபோன் செய்யுங்க செய்யுங்க. உங்களுக்கு அல்லாட்ட நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ் அவங்க முன்னாடியே இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பேசுகிறேன்னு பாருங்கள். அல்ஹாக்கு முத்தக்காதிரு ஹத்தா சுருத்துமுல் மகாபிர கல்லா சௌப தாளமூன தும்ம கல்லா சௌப தாளமூன கல்லா லவ் தாளமூன இல்மல் யகீன் லத்தர உன்னல் ஜஹீம் தும்ம லத்தர உன்னஹா ஐனல் யகீன் தும்மலா துத்தலுன்ன யௌமைதின் அனின் அயம். இது வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, எத்தனையோ பேருக்கு அரபு தெரியாது, இந்த சூறாவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது. இதை போட்டு கேட்டு இதை ஓதுங்க. இதில் என்ன நன்மைன்னு அப்புறம் சொல்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன். அல்ஹாக்கு முத்தக்காதுரு ஹத்தா சுருத்துமுல் மகாபிர கல்லா சௌப தாளமூன தும்ம கல்லா சௌப தாளமூன கல்லாலவ் தாளமூன இல்மல் யகீன் லத்தர உன்னல் ஜஹீம் தும்ம லத்தர உன்னஹா ஐனல் யகீன் தும்ம லா துத்தலுன்ன யௌமைதின் அனின் நயீம். இதை வந்து இன்னும் இதுக்கு மேலே சொல்ல முடியாது, நேரம் ஆயிரும். நீங்கள் போட்டு கேட்டு இதை ஒரு தடவை ஓதுனா ஆயிரம் நன்மை கிடைக்கும்னு யார் சொன்னா? ரசூலா சொன்னாங்க. யாருக்கு? அவங்க சஹாபாக்களுக்கு. இன்றைக்கி வரைக்கும் நான் ஒரு நாளைக்கு காலையிலேயும் சாயந்தரம் பத்து ப பத்து தடவை அது ஓதிடுவேன். தூங்கும் போது ஒரு தடவை ஓதிட்டு தான் தூங்குவேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் சொல்லுங்கள், ஓதுங்க. ஒரு ஒரு தடவை சொன்னாலே ஆயிரம் நன்மையாம். குர்ஆன் ஓதுறவங்களுக்கெல்லாம் இது தெரியும். ஓத தெரியாதவங்க நான் சொன்னதை பார்த்து சொல்லிக்கிறேங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் கபருடைய வேதனையிலிருந்து வேதனையில் இருந்தும் வறுமையில் இருந்தும் நீங்குவதற்கு லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன், சின்ன வார்த்தை. கபருடைய வேதனையிலிருந்து நம்ம காப்பாற்றுறான் அல்லாஹ். நம்மளுடைய வறுமை, எத்தனையோ பேர் கஷ்டப்படுறோம், கடனில் இருக்கோம், துன்பத்தில் இருக்கோம், துயரத்தில், அவங்க அவங்கவங்களுக்கு கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் வேதனைப்பட்ட உள்ளங்கள்லாம் அல்லாஹ் என்கிட்ட அனுப்பி வைக்கிறான். அவங்க அவங்களுடைய கஷ்டங்களை சொல்கிறாங்க, நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் என்ன செய்யணும், இந்த வார்த்தையை சொல்லுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன். சின்ன வார்த்தை, லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். இந்த வார்த்தையை சொன்னால் என்ன ஆகுதான்? அவருடைய வேதனை நீங்க தான், நம்மளுடைய கஷ்டங்களும் நீங்கள் தான். அப்புறம் ஷஹீதுடைய நன்மையை அடைய வேண்டுமானால் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு தடவை இந்த வார்த்தையை கூறி துவா செய்யணும். ஷஹீதுடைய நன்மை நன்மைனா என்ன? இந்த அரசுலா காலத்தில் போரில் போய் மூத்தா போனவங்க, அப்புறம் ஆக்சிடென்ட்டில் மூத்தா போகிறவங்க, அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்கான். அந்த மாதிரி நம்ம வந்து அது என்ன சொல்லுவாங்க, இயற்கையாக சாதாரணமாக மூத்தா போனாலும் இந்த வார்த்தையை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு தடவை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை அது சொல்லிக்கிட்டே இருந்தால் என்ன செய்கிறான் அல்லாஹ்? இந்த இந்த மௌத்தை தரானாம், ஷஹீதுடைய மௌத்தை. அதனால் நான் சொல்லிட்டு வரேன், ரொம்ப காலமாக சொல்கிறேன், உங்களுக்கு சொல்ல நேரம் சந்தர்ப்பம் அமையலை. இன்றைக்கி தான் அல்லாஹ் நாடி இருக்கேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னு பாருங்கள். அல்லாஹும்ம அல்லாஹும் அல்லாஹும்ம பாரிக்லி ஃபில் மௌத்தி. பி தான் போட முடியும் தமிழில், ஃபே சொல்லணும், ஃபே சொல்லிக்கணும். ஃபில் மௌத்தி வபிமா பகுதல் மௌத்தி, சின்ன வார்த்தை தான். அல்லாஹும்ம பாரிக்லி லீ ஃபில் மௌத்தி வபிமா பகுதல் மௌத்தி. மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹும்ம பாரிக்லி ஃபில் மௌத்தி வபிமா பகுதல் மௌத்தி, வபிமா பகுதல் மௌத்தி, அவ்வளோதான். இதை இருபத்தஞ்சு தடவை சொன்னால் நம்ம சாதாரண நம்ம மௌத்தா போயிருந்தாலும் அல்லா என்ன செய்வானா, வீசல் வீசபில் மௌத்தை அல்லா தருவானா. அப்புறம் ஆ அதோடைய அதில் துவா என்னன்னு பாருங்கள். யா அல்லா மரணத்திலே எனக்கு பரக்கத்தை செய்ய செய்யல்லா. இந்த இந்த துவா இந்த இதை ஓதிட்டு நம்ம துவா செய்யணும். ஆமாம், இதோடைய அர்த்தம் அதுதான். யா அல்லா மரணத்திலே எனக்கு பரக்கத்தை செய், மரணத்துக்கு பின்னும் உள்ள வாழ்விலும் பரக்கத் செய். மரணத்திலும் எனக்கு பரக்கத் செய்யல்லா, மரணத்துக்கு பின் உள்ள வாழ்க்கையிலும் எனக்கு பரக்கத் செய்யலான்னு நம்ம என்ன செய்யணும், அவன்கிட்ட கேட்கணும் இதை ஓதிட்டு. அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஓதி வந்தால் நான் அதை சொல்லிட்டேன். சரி, அப்புறம் இன்னொரு வார்த்தை இருக்குது, என்னன்னு பாருங்க. ஆ மரணம் செய்வார்கள், நான் என்னன்னு சொல்லி வருகிறேன். அப்புறம் லஹு மகாலிது சமாவாத்தி, லஹு மகாலிது சமாவாத்தி, லஹு மகாலிது சமாவாத்தி வல் அர்லி. வல் அர்லிங்கிறத லாது ஓதுன உங்களுக்கு தெரியும். லீ லாது மாதிரி லீ வல் அர்லி வல் அர்லி அப்படி சொல்லணும். அதை கொஞ்சம் தெரியாதவங்க நிறுத்தி சொல்லுங்க, அல்லாஹ் மன்னிச்சு ஏந்துக்கிடுவான். ஓதா தெரியாதவங்களுக்கு என்ன செய்ய முடியும்? அதனால சொல்லாமல் இருக்காதீங்க. லஹு மகாலிது சமாவாத்தி வல் அர்லி அப்படின்னு இதையும் இருபத்தஞ்சு தடவை சொன்னால் இதுக்கு என்ன செய்கிறான் நல்லா அந்த மௌத்தை தரானா, வீசபில் மௌத்தை தரானா. இதோடைய அர்த்தம் என்னன்னு பாருங்க. வானத்தில் வானத்தின் திறவுகோலும் பூமியின் திறவுகோலும் மகத்துவமிக்க அரசுடைய அல்லாஹ்க்கே உரியது. உங்களுக்கு இவ்வளோலாம் சொல்ல தெரியலன்னா அல்லாஹ்க்கே உரியதுன்னு சொல்லுங்க. இதோடைய அர்த்தம் என்னன்னா, வானத்தின் திறவுகோலும் பூமியின் திறவுகோலும் அல்லாஹ்ட்ட தான் இருக்குது. அதனால அல்லாஹ்ட்ட அல்லாஹ்க்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை என்ன செய்வானா அல்லாஹ் அந்த மௌத்தை தாரான். சரி, அப்புறம் குல்வல்லா சூரா வந்து நம்ம வெளியே போயிட்டு வரோம்னு வைங்க.
வீட்டில் ஆள் இருந்தாலும் ஆள் இல்லாமல் வீட்டை பூட்டை திறந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. ஏன்னா எல்லா இடமும் மலக்குமார்கள் இருப்பாங்க. அதனால் இருந்தாலும் இல்லாட்டி நீங்கள் நீங்கள் வந்து சலான்னு சொன்னால் அதுக்கு நன்மை எல்லாம் தருவான். அப்புறம் குல்ஹுவல்லாஹ் சூறாவை வாசலுக்கு வெளியே நின்று மூணு தடவை ஓதிட்டு வாங்க, ரொம்ப பரக்கத்து இருக்குது. அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ரூம்லேருந்து ஒரு அறைக்கு போனால் கூட மூணு தடவை குல்ஹுவல்லாஹ் சூறாவை அல்லாஹ் ஓத சொல்கிறான், நான் பரக்கத்து தரேன்னு சொன்னான். ஆனால் அதை என்ன செய்யறதில்ல, நம்ம ஒரு நாளைக்கு நான் சொல்கிறது அன்றைக்கி செய்கிறது, அப்புறம் அதை விட்டுறது. இதில் எத்தனை பேர் நான் சொல்கிறதெல்லாம் எதுனாலும் செஞ்சு வாரீங்கன்னு எனக்கு தெரியாது. செஞ்சு வாரீங்க, நன்மை அழைக்கிறீங்க. செய்யாதவங்க விட்டுட்டவங்களுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது, சொல்லி தான் கொடுக்க முடியும். நான் பக்கத்தில் உட்காந்து இன்றைக்கி செய்ய நாளைக்கு செய்ய நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆமாம். அப்புறம் சொல் கேட்காத பிள்ளை, குடிப்பழக்கம் உள்ள பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னா மகரிலையும் சுபுகளையும் இரநூறு தடவை குல்வல்லா சூரா ஓதி தன் உமர் ஹஜரத் பாபா உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு, அது வந்து அவங்க ரசூலுடைய தோழர், அவருக்கு பேர் ஒரு ஒரு தோழருக்கு பேர் உமர் கத்தாப் ரலியல்லாஹு, அவருடைய ரூஹுக்கு நான் எத்தி வைக்கிறேன் அல்லா, என் பிள்ளையுடைய இந்த கெட்ட பழக்கத்தை நீக்கி கூடல்லான்னு சுபுகுலையும் மகரிலையும் இரநூறு தடவை குல்வல்லா ஓதி சலா சொல்லி துவா செய்யணும். சலா செய்யுங்க, நான் செஞ்சுட்டு வரேன். என் பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க நான் சொல்ல வரல, அதனால் நீங்களும் செய்யுங்க. அப்புறம் யா குத்தூஸ், யா குத்தூஸ்னா மிக பரிசுத்தமானவன் அர்த்தம். அதை ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை சொல்லி அதை என்ன செய்யணும், அதையும் சொல்லி கேட்காத பிள்ளைகளுக்கு தண்ணியில் ஊதி குடிக்க கொடுக்கணும். நான் குடிக்க கொடுக்குறேன், நீங்களும் செய்யுங்க. எனக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, ம் இந்த சுபுடைய தொழுகையை ரொம்ப பேர் என்ன செய்கிறது, தூங்கிடுறது. நான் ஆறரைக்கு எந்திரிச்சேன், நான் நாலரைக்கு எந்திரிச்சேன், ஏழரைக்கு எந்திரிச்சேன், தொழுகலாமா, கலா செய்யணுமா, சுபுடைய தொழுகை தொழுகணுமா, இஸ்ரா தொழுகை தொழுகணுமான்னு கேட்குறீங்க. ஒரு ஊருக்கு போகணும், ஒரு கல்யாணம், ஒரு விசேஷம் அப்படின்னா என்ன என்ன செய்வோம், அலாரம் வச்சுக்கிடுவோம். அதுக்குள்ளே எப்படி எந்திரிக்கணுங்கிற எல்லா காரியத்தையும் நம்ம செஞ்சு என்ன செய்வோம், எந்திரிப்போம். ஆனால் ரெண்டு உலகத்தையும் நமக்கு பரிசாக கொடுத்தாலும் சக்காத்தா பண்ணாலும் அந்த நன்மையை நம்ம எதுலேயுமே அடைஞ்சிக்கிற முடியாதுன்னு நல்லா சொல்கிறான். அதனால் கூடுமான வரையும் ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு சுகம் இல்லாமல் சந்து தூங்கிடுவோம், அப்போ தான் எல்லாம் என்ன செய்வான், மன்னிப்பான். அதனால் யாரும் என்ன செய்யாதீங்க, சுபுடைய தொழுகையை வீணாக்கிறாதீங்க. என்ன செய்யணுமோ அதை செஞ்சு எந்திரிச்சு தொழுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, ஆ ஆயிரம் நமக்கு ஒரு ஒரு தடவை ஒரு சுபு நேரத்தில் ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படின்னு என்ன செய்வோம், நம்ம விழுந்து அடிச்சுக்கிட்டு ஓடுவோம். அதனால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, அதன்படி நடங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு என்ன எழுத சொல்கிறேன் அப்படின்னா, அல்லாஹ் விதியை மாற்றும் துவா என்று நான் தான் பேசினேன். அப்போ ஒரு ஒருத்தர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அது எப்போவே எழுதி முடிச்சாச்சு, அது முடித்ததை போய் என்ன பேச முடியும்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாங்க. இது என் மனசில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
அப்போ மூசா நபி காலத்தில் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் காலத்தில் ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லை. அவங்க வந்து அல்லாட்ட பேசுவாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன செஞ்சுச்சு, அல்லாட்ட போய் எனக்கு ஒரு குழந்தை வரம் கேட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லி விட்டுச்சு. அப்போ அல்லாட்ட போய் மூசா நபி கேட்பாங்க அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அப்போ அல்லா என்ன செய்வான், அவங்க விதியில் இல்லை, அதனால புள்ள வரம் கிடைக்காதுன்னு சொல்லி அனுப்பி வச்சுருவாங்க. ஆனால் எவ்வளவோ நபி மூசா நபி வந்து அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள வந்து அல்லாட்ட வம்பு செய்வாங்க. ஆனால் அது விதியில் இல்லை பாவான்னு சொல்லி அனுப்பி வச்சுருவாங்க. அப்புறம் ஒரு வருஷத்துக்கு பிறகு அவங்க அந்த வழியை வரும்போது அந்த அம்மா கையில் குழந்தை இருக்கும். அப்போ இவங்க கேட்கும் போது ஒரு முசாபர் வந்தார், நான் வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க, நான் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன்னு. அப்போ என் மனசில் அல்லாவே விதியில் இல்லைன்ட்டான், இவர் என்ன துவா செய்ய போகிறான், முதல்ல சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க என்ன செஞ்சாங்க, நாலு ரொட்டி வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அந்த குழந்தை அப்படிதான், எனக்கு அதுக்கு பிறகு தான் குழந்தை செஞ்சுன்னு அந்த மூசா நபிட்ட இந்த அவங்க கேட்பாங்க, இந்த பொண்ணு சொல்லுவாள், நான் என்னைக்கு அதை கேட்டேனோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சதக்கா செய்கிறேன். நான் மட்டும் செய்யலை, நான் மெட்ராஸில் இருந்தேன். அப்போ கொரோனா நாளையில மெட்ராஸில் இருந்தேன். அப்போ அக்கம் பக்கம் எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாரும் என்ன செய்வோம், பணம் போட்டு ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு கொடுப்போம். இப்போ இன்ஷால்லா நூறு பேருக்கு ஒரு மாதத்துக்கு சாப்பாடு கொடுக்குறோம், மாதம் மாதம் கொடுக்குறோம். அப்புறம் வந்து மதுரையில் ஜேஎன் அரபிக் கல்லூரின்னு ஒன்று இருக்குது, அது எத்திமான பிள்ளைங்கன்னா அனாதை பிள்ளைங்க. இந்த மாதிரி நிறையா இடத்துல இப்போ வந்து ஒரு மூணு நாலு பள்ளி அந்த நான் நடத்துகிற பள்ளிக்கூடத்துக்கு கல்லூரிகளுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், பணம் மாதம் மாதம் அனுப்பி வைக்கிறோம். ஏன் அனுப்புகிறோம்னா நிறைய பேர் இப்போ கொடுக்குறாங்க, என்னை நம்பாதவங்க தான் கொடுக்கல. அவங்களுக்கு என்ன செய்வேன், கொடுத்தவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் போட்டதெல்லாம் படம் பிடிச்சி போட்டு விட்டுருவேன், கொடுத்த பில்லெல்லாம் போட்டு விட்டுருவேன். ஏன்னா இந்த அம்மா கொடுத்தாலா கொடுக்கலன்னு அவங்களுக்கு சந்தேகம் வரலாம். எனக்கு நான் போட்டு விட்டுட்டேன்னா நம்ம கொடுத்துட்டோம் நம்ம சொல்லிட்டோங்கிற நன்மை எனக்கு என்ன எனக்கு வரும். அதனால் இன்னைக்கு வரைக்கும் நான் செய்கிறேன். அதனால் சதக்கா வச்சு என்ன செய்யலாம், விதியை மாற்றலாம். அல்லா நாடுன்னா என்ன செய்வான், சதக்கா வச்சு விதியை மாற்றுவான். அப்புறம் இன்னொன்று பாருங்க, இந்த இந்த பணத்தை அனுப்புகிற நம்பர் எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு பதினேழு பதினாலு நாற்பத்தி மூணு. சதக்கா அனுப்புகிற நம்பர் வந்து எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு பதினேழு பதினாலு நாற்பத்தி மூணு. இன்றைக்கி வரைக்கும் இந்த நம்பரை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். அவங்க அனுப்பிக்கிட்டு இருக்காங்க, நான் வாங்கி போட்டு எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி, அப்புறம் இன்று வரை செய்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, மௌலானா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் என்ற கிதாபில் அல்லாஹ் தாலா அவங்க அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, நான் நபி, அந்த நபிங்கிறது தான் அவர் அவங்க ரசூலா பேர் அப்படி போட்டிருக்கேன். நான் நபிக்கு இறக்கி வச்ச திருமறையில், திருமறைன்னா குரான், குரானில் என்ன சொல்கிறான் அல்லாஹ், நான் நாடியவருக்கு நல்லது செய்வேன் அவன் சொல்கிறான். நம்ம இறக்கி அருளிய திருமறையில் குரானில் கூறியுள்ளதற்கு ஒப்ப அந்த முற்று உண்மையை உண்மையான பேச்சை எனக்கு எங்கள் மீது பொழிந்தருள இறைஞ்சுகிறோம். என்ன சொல்கிறான் அல்லாஹ், ரசூலாவுக்கு இறக்கின குரானில் நான் நாடியவர்களுக்கு என்ன செய்வேன், நான் நான் உண்மை நாடியவர்களுக்கு என்ன செய்வேன், அந்த நன்மையை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ நம்ம என்ன செய்கிறோம், அந்த அதிலே சொல்லியிருக்கு, அந்த அந்த அல்லாஹ் சொன்னான்ல நாடியவர்களுக்கு நான் செய்வேன் அப்படின்னு, அந்த முற்றும் உண்மையான பேச்சை எங்கள் மீது பொழிந்தரல, பொழிந்தரலனா எங்கள் மீது இறக்கி வைக்கிறதுக்கு நாங்கள் உன்னிட்ட கேட்கணும் அல்லான்னு கேட்க சொன்னான். அப்போ அது பொய்யா? அப்போ அந்த மனுஷன் சொன்னான்ல, அந்த விதியில் அதுதான் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம கேட்காம இருந்துடக்கூடாதுல்ல. இதெல்லாம் என் மனசில் ஓடுது. ஆமாம், அப்போ அல்லாவே சொல்லிவிட்டான், குரானில் தான் நாடியவர்களுக்கு தான் நாடியதை தரிப்படுத்துவான் என்று வாக்கு கொடுத்திருக்கிறான். அப்போ அந்த உண்மையான பேச்சை நீ எங்களுக்கு நசிபாக்கி வையல்லான்னு நம்ம கேட்குறோம். நான் கேட்குறேன் இன்ஷா அல்லாஹ். அப்போ யா அல்லாஹ் அந்த உண்மையான பேச்சை கொண்டு எங்களுக்கு கபூல் செய்யல்லா என்று என்ன செய்யணும், துவா கேட்குறோம். அப்புறம் சதக்காவை கொண்டு எங்களுக்கு கபூல் செய்யல்லா. அப்புறம் ஒன் அப்புறம் ஒன்று அல்லாஹ் என்ற அல்லாஹ் அல்லான்னு சொல்லாத காப்பீர்களுக்கு என்ன செய்கிறான், யார் கஷ்டப்படுறாங்க? மாட மாளிகையில் இருக்காங்க, கார் தான், பங்களா தான், அவங்க வ வசதி தான், அப்படி வாழ்கிறாங்க. அப்போது அந்த அப்தார் தாலி அப்தார் அப்தாஹிருங்கிற ஒரு ஆலிம் என்ன சொன்னார்னா, அல்லா அல்லான்னு சொல்லாதவங்களுக்கே நம்மள எல்லாம் கொடுக்குறானே, நம்ம காலம் பூரா அல்லா அல்லான்னு சொல்கிறானே, நம்ம கொடுப்பாம இருப்பானான்னு சொல்லி நீங்கள் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லி அல்லா அவங்க என்ன சொன்னாங்க, சொல்லி கொடுத்தாங்க. அப்போ என்ன செய்ய, நமக்கு நம்மளை வந்து அம்மா பெத்தா, அல்லா என்ன செஞ்சா நம்மளை படைச்சான். அம்மா நம்மளை படைச்சா, அல்லா நம்மளை படைச்சான். அம்மா ப பெத்தா அல்லா படைச்சான். அல்லா அம்மாட்ட போய் என்ன செய்வோம், ஒரு பொருள் வேணும்னா அடம் பிடிச்சி கேட்போமா இல்லையா? அந்த மாதிரி அல்லாட்டையும் அடம் பிடிச்சி எல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்க, அடம் பிடிச்சி கேளுங்க, எல்லாம் தருவான், கேட்டுக்கிட்டே இருங்க கேட்டுக்கிட்டே இருங்க தருவான். எப்படி ஒரு பூக்காரி வந்து கதவு தட்டினா பூக்காரி வந்துட்டா கதவு திறன்னு சொல்லுவோம். எனக்காவது போய் யாராவது கதவை தட்டு எவடாவோ கதவை தட்டுறது அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போ நம்ம தினம் கேட்டோம்னா என்ன செய்வான், எல்லாம் நமக்கு தருவான். அது மேலே நமக்கு விதியை மாற்றுற துவாப்லையும் சதக்காவுலையும் அல்லாஹ் வந்து குரானில் சொல்லியிருக்கான், நான் நாடியவர்களுக்கு நல்ல வழி காட்டுவேன். அந்த நம்பிக்கை வச்சு நம்ம என்ன செய்யணும், நம்ம அல்லாட துவா செய்யணும், நம்ப செய்யணும், தினம் கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்காம இருந்துடக்கூடாது. நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம் அல்லாஹ் கொடுக்கலன்னு நினைக்கக்கூடாது. எனக்காவது ஒரு நாளைக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அது காணாமல் அவன் எழுபது தாய்க்குள்ள அன்புள்ளவனாக இருக்கான். நம்ம நமக்கு நமக்கெல்லாம் ஒரு தாய்க்குள்ள அன்பை தான் அவன் கொடுத்துருக்கான். அப்போ எழுபது தாய்க்குள்ளவனுக்கு எவ்வளோ இரக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், நம்ம கேட்கணும். அடம் முடிச்சு இரவும் பகலும் அழுது கேட்டு எதையும் இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் ஒரு விஷயம், ஒரு மனிதர்கள் ஒரு மனிதருக்கு கண்ணு தெரியல. அவங்க என்ன செஞ்சாங்க, ரசூல்லாட்ட வந்து துவா செய் எங்களுக்கு எனக்கு துவா செய்யுங்க, எனக்கு கண்ணு தெரியலன்னு. அப்புறம் ரசூல்லா என்ன செஞ்சாங்க, நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா ஆகரத்தில் உங்களுக்கு நல்ல பதவி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை எனக்கு துனியாவில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, சொன்னது ரசூல்லா ஒரு துவாவை ஓதி இதை கே இதை சொல்லி கேளுங்க அப்படின்னு சொன்னது. நல்லா என்ன செஞ்சாங்க, கண்ணை கொடுத்துட்டான். அதனால இப்போ வந்து நமக்கு ரசூல்லா இங்கே இல்லை, அவங்க ரபுலா தல்பில் இருக்காங்க, அவங்க உயிரோடு இருக்காங்க. நம்ம இங்கேருந்து நம்ம நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நான் வந்து சலாம் சொல்லி அனுப்புகிறேன். அப்போ அவங்கள்ட்ட என்ன செய்யணும்? யா ரசூல்லா, எங்களுக்கு நீங்கள் இங்கே எங்களுக்கு முன்னாடி இல்லை, எங்களுக்கு பக்கத்தில் இல்லை, நீங்கள் தூரமாக இருக்கீங்க, எங்களுக்கு இந்த மாதிரி காரியம்லாம் இருக்குது, அல்லாட துவா செய்யுங்கன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? அவங்கள்ட்ட பறந்தாட்டி நம்மளை கே அவங்கள்ட்ட கேட்க சொல்லணும். சரி, ஆ அப்புறம் இல்லை, மதினாவில் ரவுலாத்தல் உயிருடன் இருக்கிறார். அதனால் தலாயில் ஹைராத்தை நம் கையில் கொடுத்திருக்கிறான் அல்லாஹ். நாம் அவர்களிடம் எல்லாம் இம்மை விஷ இம்மை மறு விஷயத்திற்கு அதில் துவா இருக்குது. இரவும் பகலும் அதை ஓதி துவா செய்தால் நமக்காக அல்லாஹ் அல்லாஹ்விடம் அவர்கள் துவா செய்வார். இந்த இந்த தலாயில் ஹைராவில் எல்லா விஷயத்துக்கும் இருக்குது. நம்ம வந்து அதை நேரம் ஒதுக்கி ஓதணும் கூட அவசியம் இல்லை. இப்போ நான் என்ன செஞ்சிட்டேன்னா, ஒவ்வொரு தொழுகையிலையும் நீங்கள்லாம் அஞ்சு நேரம்னா நான் எட்டு நேரம் எட்டு நேரம் என்ன செய்கிறேன், ஒரு ரெண்டு ரெண்டு தாள் ஓதுனேன். அப்போ அந்த குரானை முடிஞ்சிருச்சு. அப்படி ஓதும்போது தான் உங்களுக்கு எதெல்லாம் முக்கியம்னு சொல்லி எழுதி எழுதி இன்ட்டு போட்டு வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு சின்ன துவா தலாயில் ஹைராத்தில் இருப்பதை கேளுங்கள். நேர்வழி தரும் நபியே, உலகில் எனது நிலை நெருக்கடிக்குள்ளாகி விட்டது. நேர்வழி காட்டு தரும் நபியே, உலகில் எனது நிலை நெருக்கடி நெரு நெருக்கடிக்குள்ளாகிவிட்டது. நான் ஆதரவு வைத்திட தகுதியுள்ளவர் நீங்கள்தான். என்னுடைய நிலை துனியாவில் நெருக்கடியாக இருக்குது. யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இல்லை. இப்போ நான் பூனை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால என்ன செய்யணும்? ஏ அவங்கவுங்களுக்கு என்ன இருக்கோ அதை நம்ம சொல்லி நம்ம நெருக்கடியாக இருக்கிறேன். என்னை படைத்தவனிடம் எனது துயர் நீக்கிட கேளுங்க. எப்படி கேட்குறாங்க பத்திலா? என்னுடைய துயர் நீக்கிட என்னுடைய ப என்னை படைத்தவனிடம் நீங்கள் என்ன செய்யுங்க? துவா செய்யுங்க. என்னை மகிழ்விக்க அவனே ஆற்றல் உள்ளவன். நம்மளை மகிழ்விக்கிற யாரு? அல்லாஹ் தான் ஆற்றல் உள்ளவன், மனிதர்கள் அல்ல. அப்படி சொல்லி என்ன செய்ய சொல்கிறாங்க? அதில் அந்த தலாயில் ஹைராவில் தான் அந்த அந்த துவா இருக்குது. நான் எப்போவோ எழுதி வச்சவங்களுக்கு சொல்லலை. அப்புறம் வந்து தலாயில் ஹைரா வாங்குறவங்களுக்கு நான் என்ன துவா செய்வேன் தெரியுமா? யா அல்லாஹ், இந்த து இந்த கிதாபில் நீ எல்லா பரக்கத்தும் இருக்குன்னு சொன்னேன், எல்லா துவாவும் இருக்குன்னு சொன்னேன். அதே நேரம் காபாவை தட்டிக்கலாம்னு சொன்னேன், ரவுலா ஷரீஃபை பார்க்கலான்னு சொன்னேன், உன்னை கனவுலும் நனவிலும் பார்க்கலான்னு சொன்னேன். அப்போ இதை வந்து நீ அதில் அதை எழுதியிருந்தது உண்மையானா இது யாரெல்லாம் வாங்கி படிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ கபுல் செய்யலான்னு நான் என்ன செய்வேன்? துவா செய்வேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அதனால யாரெல்லாம் வாங்குறீங்களோ எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லுங்கள். நான் உங்களுக்காண்டி உங்கள் முன்னாடியே ஃபோனில் துவா செய்வேன் இன்ஷா அல்லாஹ். சரி, வாயில தாமான அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். பாலஸ்தீன மக்களுக்கு துவா செய்யுங்க, காசா நாட்டு மக்களுக்கும் துவா செய்யுங்க. அவங்களோட போரை நிறுத்தி கொடுக்க சொல்லி அல்லாட்ட அழுது துவா செய்யுங்க. நான் அப்படி தான் துவா செய்கிறேன். சலவாத் சொல்லிக்கிறேங்க, ரசூலாட்டையும் சொல்லி துவா செய்ய சொல்கிறேன். இந்த தலாயில் ஹைராவோட தமத்து கொண்டு அவங்களுக்கு கிருபை செய்யட அல்லான்னு கேட்குறேன். அதனால் எல்லா மக்களுக்கும் எல்லா பாக்கியம் கிடைக்கட்டும். நான் என் உங்களுடைய எல்லாருடைய என் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, என்கிட்ட துவா செய்ய சொன்னவங்க, அப்புறம் சாதாரண மக்களுக்கு, ச பா பாலஸ்தீன மக்களுக்கு, உலக முஸ்லீம்களுக்கு, மூணுத்தன ஆண் பெண்ணுக்கு, மூணுத்தன கபராளிகளுக்கு எல்லா நேரம் அந்த துவா செய்கிறேன். எனக்காண்டி நீங்கள் துவா செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் நல்ல அறிவையும் இக்லாத்தையும் கொடுக்கட்டும். நம்ம மக்களுக்காண்டி துவா செய்யுங்க. நம்ம தாய் தகப்பனுக்காண்டி துவா செய்யுங்க. யாரெல்லாம் தாய் தகப்பனுக்கு தொழுகாமல் இருக்காதீங்க. வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்களும் நான் சொல்கிறேன். இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். திங்கக்கிழமை மகரிக்கு பிறகு ரெண்டு ரக்கா தொழுகணும், தொழுங்க இன்ஷா அல்லாஹ். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹு அகுலு ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹு அகுலு ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹு அகுலு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஆமீன்.